வயது முதிர்ந்த மூதாட்டிக்கு உலகின் முதல் டிரான்ஸ்கதீட்டர் ஈரிதழ் வால்வு மாற்று சிகிச்சை செய்து சென்னை காவேரி மருத்துவமனையின் சாதனை. அறுவை சிகிச்சைக்கு தகுதியற்றவர் என பல மருத்துவர்களால் கைவிடப்பட்ட 83 வயது மூதாட்டிக்கு மார்பை திறக்காமல் தொடைசிரை வழியாகவே இதய வால்வை மாற்றி சென்னையின் காவேரி மருத்துவமனை ஒரு உலக சாதனையை நிகழ்த்தியுள்ளது. இந்த அதிநவீன சிகிச்சை மருத்துவ உலகில் ஒரு திருப்புமுனையாக கருதப்படுகிறது. இந்த மூதாட்டிக்கு பல இணை நோய்கள் இருந்தன. கடுமையான மைட்ரல் ஆனுலர் கால்சிஃபிகேஷன் பாதிப்பால் அவரது இதய வால்வு செயலிழந்த நிலையில் மீண்டும் மீண்டும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருந்தார். ஏற்கனவே இருமுறை புற்றுநோய்க்காக கதிரியக்க சிகிச்சை பெற்றிருந்ததால் திறந்த இதய அறுவை சிகிச்சை என்பது அவரது உயிருக்கே ஆபத்தாக முடியும் என இந்தியாவின் தலை சிறந்த இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கூறிவிட்டனர். இதனால் சிகிச்சைக்கான அனைத்து கதவுகளும் மூடப்பட்ட நிலையில் இந்த மூதாட்டி காவிரி மருத்துவமனை மருத்துவக் குழுவினர் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து சாதனை படைந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அனந்தராமன், மூத்த இருதய நிபுணர், காவேரி மருத்துவமனை, ஆழ்வார்பேட். டாக்டர் அருண்குமார் சார், மூத்த அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை நிபுணர், doctor Ashiq, radiologist, and doctor Mahesh sir, medical director, and Doctor Kamal and Mister Ayyanar, அவங்க எல்லாம் cath lab plus my associate. இன்னைக்கு வந்துட்டு we are going to talk about ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரொசீஜர். அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஹார்ட்டை பொறுத்த மட்டும் நாலு வால்வ் இருக்கும். மைட்ரல் வால்வுன்றது மேலே லெஃப்ட் சைடில் லெஃப்ட் ஏட்ரியம்லேருந்து லெஃப்ட் வென்ட்ரிகளுக்கு பிளட் கொண்டு போகிறது. அயோட்டிக் வால்வ், அப்புறம் ரைட் சைடில் tricuspid and pulmonary. Aortic valve சுருக்கம் வர்றது நிறையா வயசானவங்களுக்கு. அது இப்போ ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் ஆயிடுச்சு. சர்ஜரி இல்லாமல் டிரான்ஸ்கத்தீட்டர் அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். பண்ணிட்டா 48 ஹவர்ஸில் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். But mitral valve, native mitral valve என்னும்போது இந்த மைட்ரல் வால்வ் சுற்றி ஒரு ஃபைப்ரஸ் இது இருக்கும், நல்லா டஃப்பாக இருக்கிறதுக்கு. ஏன்னா ப்ரெஷர் டிஃபரன்ஸ் அதிகம் லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்க்கும் லெஃப்ட் ஏட்ரியத்துக்கும் நடுவில். பட் சில பேருக்கு அந்த ஃபைப்ரஸ் இது வந்து கால்சியம் ஆகிடும். கால்சியம் ஆகிட்டா அதுக்கு பேர் மைட்ரல் ஆனுலார் கால்சியம்னு சொல்றது. இந்த மைட்ரல் ஆனுலார் கால்சியம் வரக்குள்ள சில பேருக்கு சுருக்கம் வரும் வேல்வ்ல, சில பேருக்கு வால்வ்ல லீக் வரும். இந்த பேஷண்ட்டுக்கு ரெண்டுமே இருந்தது. சுருக்கம் அதிகமாக இருந்தது, லீக்கும் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த டிரான்ஸ்கத்தீட்டர் வேல்வ் அதில் கொண்டு போய் பொருத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒன்று அங்கே ஆங்கரிங் அங்கேயே பொருந்தணும், ரெண்டாவது வால்வை சுற்றி லீக் வரக்கூடாது. மைட்ரல் வேல்வ் வந்து எலிப்டிக்கல் ஸ்ட்ரக்சர், நம்ம போடுற வேல்வ் வந்து சர்க்குலர் ஸ்ட்ரக்சர். தேர்ட் திங் வந்து இந்த மைட்ரல் வேல்வும் பிளட் வெளியில போகிறது, லெஃப்ட் வென்ட்ரிக்கல் அவுட்ஃப்ளோ ட்ராக்ட்னு சொல்றது, அதுவும் ரொம்ப க்ளோஸ்லி அசோசியேட்டட். இந்த வேல்வ் ரொம்ப டீப்பாக போச்சுன்னா அதை அப்ஸ்ட்ரக்ட் பண்ணும், ரொம்ப மேலே வந்துச்சுன்னா அந்த வால்வ் வழியாக லீக் வரும்.
ஸோ இதுக்கு சர்ஜரி வந்து மைட்ரல் ஆனுலர் கால்சியம் சர்ஜரி வந்து ரிஸ்க் அதிகம். அதுவும் ஹெவி கால்சியம் இருக்கும்போது இந்த கால்சியம் ஃபுல்லாக எடுத்துட்டு சர்ஜரி பண்ணணும். இந்த கால்சியம் ரிமூவ் பண்ணுற மெக்கானிசமே வந்து பாடியில் ஒரு சிஸ்டமிக் இன்ஃப்ளமேஷன் கிரியேட் பண்ணும். அதுவே வந்து பேஷண்ட்டுக்கு நல்லதில்லை. ஏன்னா மார்டாலிட்டி ரேட் அப் டு 30% வரைக்கும் இருக்கு ஒன் மந்த்ல. டிரான்ஸ்கத்தீட்டர் வேல்வ் அஸ் சச் நார்மலாக போடுறது கஷ்டம். ஸோ ப்ரொசீஜர் இப்போ இது வரைக்கும் டெவலப் பண்ணது வந்து அதே டிரான்ஸ்கத்தீட்டர் வேல்வை ஹார்ட் ஓப்பன் பண்ணி மேலே லெஃப்ட் ரைட்ல வந்து டைரக்ட் விஷுவலைசேஷன்ல இம்ப்ளான்ட் பண்றது தான் so far technique has been used. ரெண்டாவது அந்த வால்வை சுற்றி ஃபெல்ட்னு சொல்றது, அதை ஸ்டிச் பண்ணி அந்த சர்க்குலர் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது மீதி இருக்கிற கேப்பை அந்த ஃபெல்ட் ஃபில் பண்ணி. பட் சில பேருக்கு இந்த ஹார்ட்டை ஓப்பன் பண்றதே கஷ்டம். ஸோ இந்த பேஷண்ட் 83 வயசு, ரெண்டு தடவை ரேடியோ தெரப்பி பண்ணியிருக்கு. ஒன்று வந்து இதுக்கு முன்னாடி சிஏ பிரெஸ்ட் கார்சினோமா இருந்து சர்ஜரி பண்ணி ரேடியோ தெரப்பி. ரெண்டாவது ஃபுட் பைப் சிஏ ஈசோஃபேகஸ்ன்னு சொல்றது, அதுக்கு ரேடியோ தெரப்பி கொடுத்துருக்கு. அது ஒரு ஒரு தடவை ரேடியோ தெரப்பி கொடுக்கும்போது உள்ள இருக்கிற டிஷ்யூலாம் ஒட்டிக்கும். அப்போ சர்ஜரி பண்ண முடியாது, நார்மல் சர்ஜரியும் பண்ண முடியாது, மினிமல் இன்வேசிவ் சர்ஜரியும் பண்ண முடியாது. ஸோ இவங்களுக்கு அடிக்கடி ரெக்கரண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், மாதம் ரெண்டு மூணு தடவை அட்மிஷன் இருந்தது. இது போக மற்ற ப்ராப்ளம்ஸும் இருந்தது. ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லிட்டு அதுக்கு நைட்ல மெஷின் வைக்கிறது, ப்ளஸ் டிபி இருந்தது 6 மந்த்ஸ் பேக். அப்போ ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனே இல்லாமல் இருந்தாங்க. சர்ஜரியும் இல்லை, she was suffering, தூங்கவும் முடியாது, உட்காந்துட்டே தூங்குறது, கால் வீக்கம், மூச்சு வாங்குறது, இதே மாதிரி இருந்தது மாற்றி மாற்றி. ஸோ தீர்வு எப்படின்னு பார்த்தாக்கா ஹார்ட் டீம்னு சொல்றது, கார்டியாலஜிஸ்ட், இமேஜிங் ஸ்பெஷலிஸ்ட், சர்ஜன் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி for the first time in the world என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, இந்த சேம் ப்ரொசீஜர் ஹார்ட் ஓப்பன் பண்ணி என்ன பண்றோமோ அது கால் வழியா ஒரு சின்ன கட் பண்ணி டைரக்டா அந்த வால்வ் போட்டு பொருத்துனது. ரெண்டாவது வந்து அந்த வால்வை சுத்தி எக்ஸ்டர்னல் ரேப், அடிஷ்னலா ஒரு ரேப் கொடுத்து, ஸோ அது ஆங்கரிங்க்கு வால்வ் உட்காரத்துக்கு ஹெல்ப் பண்ணும், லீக்கையும் ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ அது பண்ணதுக்கப்புறம் அது கொண்டு போயிட்டு அந்த பலூன் வச்சு வால்வ் ஓப்பன் பண்ணிட்டு, டெக்னாலஜி வந்து 3D echo and CT scan அதை யூஸ் பண்ணி அது ரெண்டுமே கேத் லேப்ல வந்து பார்த்து வால்வ் சரியா பொருந்தினதுக்கு அப்புறம் அதை எடுத்தது. தேர்ட் மேஜர் ப்ராப்ளம், இந்த வால்வ் பொருத்தும் போது மூவ்மெண்ட் ஒரு சைடு இல்லை ஒரு சைடு இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அதுக்கு அயோட்டிக் வேல்வ்ல ஒரு பலூன் வச்சு இன்ஃபிளேட் பண்ணி கிஸ்ஸிங் பலூன் சொல்றது, இங்க ஒரு பலூன், இங்க ஒரு பலூன், அப்போ orientation will be direct. So இது this the first time in the world it's been done. கால் வழியா transcatheter transseptal mitral valve in MAC, mitral annular calcium, with so much planning and 3D modeling. Patient is doing well. For 3 weeks ஆயிடுச்சு. She is at home. இந்த பிரெத்லெஸ்னஸ் எதுவும் இல்லை, நார்மலாக இருக்காங்க, நார்மலாக சாப்பிட முடியுது. மொபிலைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாங்க. ஏன்னா அந்த டிபி ஸ்பைன் இருந்ததுனால ரொம்ப நாள் பெட்டில் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கிறது நடக்கிறது ஆரம்பிச்சிருக்காங்க. பிரெத்லெஸ்னஸ் கம்ப்ளீட்டாக இல்லை. So this is the procedure. Surgical சைடோ இல்லை மற்ற சைடோ, if you need to ask any questions, you can ask.
அது எந்த அளவுக்கு சேலஞ்ச் ஆயிடுச்சு?
Challenge அப்படின்னு பார்க்கும்போது there is something called procedural challenge, there is something called cost challenge, and there is something called when it's first in world அந்த டிவைஸ் யூஸ் பண்றது.
ஒரு ஆப்ரேஷன் எத்தனை நேரம் sir?
So operation as such procedure வந்து 4 ஹவர்ஸ் ஆனது. டிவைஸ் பொறுத்த மட்டும் இந்த மேக் இன் இந்தியா டிவைஸ் மெரிலோட மைவால் யூஸ் பண்ணது. So they were good enough to give the valve for this procedure. Surgical team Doctor Arunkumar sir இருந்தாங்க. We also had perfusionist, everybody on place. Procedure as such பண்றது step by step, we had to do it very slowly. So அதனால it took 4 hours. Next time பண்ணும்போது it should be fine. We should be able to complete in less than 1 hour.
Cost sir?
Total cost was around 16 to 18 lakhs.
Insurance, government scheme cover ஆகும் sir?
Insurance, all insurance will cover. Government scheme வந்து specific patients we have to apply and get approval.
This can be done for younger patients also, sir.
Younger patients, usually surgery is the best option. If the patient is fit for surgery, still surgery is the best option. இது வந்து only for patients who cannot have surgery.
இந்த 83 வயசுங்கும் போது அனஸ்தீசியாலாம் கொஞ்சம்.
ஆமா. So that is why we have the cardiac anesthetist. Dr. Nedumaran was there. And the cardiac anesthetist specifically, they are used to dealing with this kind of sick patients, elderly patients. அந்த இண்டக்ஷன் ரொம்ப ஸ்லோவாக கொடுக்கணும். பட் இது ஜெனரல் அனஸ்தீசியாவில் தான் பண்ணது. ஃபியூச்சரில் we should be able to do it under local anesthesia and sedation. இப்போ aortic valve, transcatheter aortic valve பண்ணும்போது இப்போ increasingly about 80 to 90% local anesthesia செடேஷனில் தான் பண்ணுறோம். ஜெனரல் அனஸ்தீசியா கொடுக்கறது இல்லை. இந்த ப்ரொசீஜரும் கிராஜுவலாக will move into.
Sir, this procedure only for MAC issues or normal mitral valve problems also can be done, sir?
Specific for MAC, ஏன்னா you need something to hold the valve. So mitral annular கால்சியமுக்கு பண்ணணும். மற்ற நேட்டிவ் மைட்ரல் வேல்வ் ப்ராப்ளம்னு பார்த்தா mitral valve leak due to leaflet problem, mitral stenosis அந்த ருமேட்டிக் ஃபீவரில் வர்றது. மைட்ரல் ஸ்டெனோசிஸ் வித்தவுட் கால்சியம் இருந்தால் பலூன் பண்ணால் போதும். That is routine procedure. Leak இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு it's better to have surgery. ஏன்னா சர்ஜன்ஸ் வந்து they'll be able to repair the leaflet, also reduce the annulus size. அது பெருசாக இருந்தால் அதை இது பண்ண முடியும். சில சமயம் அந்த கீழே வந்து கார்ட்ஸ்ன்னு சொல்றது அது அறுந்து போயிருக்கும். கார்டல் ரப்சர் வந்து they can put a new chord. So surgeons அது பண்றது எல்லாமே நம்ம we cannot do it with transcatheter. So specifically for MAC and specifically for severe MAC, if it is mild MAC or moderate இருக்கா, surgery is still an option. But severe MAC இந்த மாதிரி elderly patients, there is no option. This is the treatment.
So the patient can come out within 2 days, 3 days, will be out of the This patient.
Yes. So shifted out of ICU. But வயசானதுனால plus மற்ற இஷ்யூஸ் இருந்ததுனால it took almost 1 hour to 1 to 2 weeks to recover. But இதுவே வந்து if there is patients who are like 65, 70 with severe MAC with no significant other issues, we should be able to get them out of the hospital within 2 to 3 days.
Thank you.